திட்டமிட்ட வகையில் முன்னெடுக்கப்பட்ட குடியேற்றங்கள் காரணமாக இனப்பெரம்பலில் பாரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக வடமாகாண முதலமைச்சர் தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற கருத்தரங்கொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் இதனை குறிப்பிட்டார்.
திட்டங்களால் பாரம்பரியமாக tamil பேசும் மக்கள் வாழ்ந்து வந்த இடங்கள் அவர்களிடம் இருந்து பறித்தெடுக்கப்பட்டன. உதாரணத்திற்கு திருகோணமலை மாவட்டத்தில் sinhala மக்களின் தொகையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் மூன்று தசம் எட்டு சதவிகிதத்தில் இருந்து முப்பத்தி மூன்று தசம் ஆறு சதவிகிதத்திற்கு மேலெழுந்தது. அதே காலகட்டத்தில் tamil மக்களின் தொகையானது ஐம்பத்தி ஆறு தசம் எட்டு சதவிகிதத்தில் இருந்து முப்பத்தி மூன்று தசம் ஏழு சதவிகிதத்திற்கு கீழிறங்கியது. அதே காலகட்டத்தில் அம்பாறை மாவட்டத்தில் sinhala மக்களின் சனத்தொகை ஏழு சதவிகிதத்தில் இருந்து முப்பத்தெட்டு சதவிகிதத்திற்கு மேலெழுந்தது. tamil பேசும் மக்களின் தொகை இருபத் முப்பத்தி ஏழு சதவிகிதத்தில் இருந்து இருபது சதவிகிதத்திற்கு கீழிறங்கியது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்னைய புள்ளி விவரங்கள். இவ்வாறான இன அடிப்படையிலான மாற்றங்கள் தான் sinhala மக்களை பெரும்பான்மையாக கொண்ட சேருவில, அம்பார போன்ற தேர்தல் தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் உருவாக வழியமைத்தன. இதே மாதிரியான மாற்றங்கள் தற்பொழுது வடமாகாணத்தின் தென்பகுதிகளிலும் ஆரம்பமாகிவிட்டன. இன அழிப்பு பற்றி நாங்கள் கொண்டு வந்த பிரேரணையை எதிர்ப்பவர்கள் இவை பற்றியெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் பாதுகாப்பு நிலையங்களை உருவாக்குவது பற்றியதான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. முதலில் பாதுகாப்பு நிலையம் அமைத்து, அதன் பின் அதனை சுற்றிய இடங்களை பாதுகாப்பு வலயங்களாக்கி, அதன் பின் அதிஉச்ச பாதுகாப்பு வலயங்கள் ஸ்தாபிக்கப்பட்டன. பாதுகாப்பு நிலையங்களை சுற்றிய பிரதேசங்களை அண்டிய பல சதுர கிலோமீட்டர் காணிகள் பாரம்பரிய மக்களை அங்கு குடியிருக்க விடாமல் தடுத்து வைக்கும் இடங்களாக மாற்றப்பட்டன. பஃபர் ஜோன்ஸ் என்று கூறி மக்களை விரட்டி படையினர் கைவசம் அவர்களின் காணிகளை கையேற்கும் இன்னொரு கைங்கரியமும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ராணுவ முகாம்கள் இருந்த இடத்திலிருந்து ஆயிரம் மீட்டர் தூரத்திற்கு ஆட்கள் எவரும் இருக்கப்படாது என்று பிரகடனம் செய்ததால் பலாலி போன்ற இடங்களில் சுற்றுவட்டார மக்கள் யாவரும் குடிபெயர்ந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இது காலம் செல்ல செல்ல பல இடங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இது உள்நாட்டில் காணிகளுக்கு ஏற்பட்ட விபத்து, மக்களுக்கு ஏற்பட்ட விரட்டு.
இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் tamil பேசும் மக்களே பெரும்பான்மை இனமாக வாழ்ந்து வந்ததாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
இரண்டாயிரம் ஆண்டு காலம் வடகிழக்கு மாகாணங்களில் tamil பேசும் மக்கள் தான் பெரும்பான்மையினராக வந்து வந்துள்ளார்கள், இருந்து வந்துள்ளார்கள். வேறெவரும் அங்கு அவ்வாறு பெரும்பான்மையினராக இருந்ததில்லை.
இதை sinhala தலைவர்கள் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஏற்றுக்கொண்டிருந்தனர். இலங்கை நாடானது ஒற்றை நிர்வாகத்தின் கீழ் ஆங்கிலேயரால் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டிலேயே கொண்டு வரப்பட்டது. அதற்கு முன்னர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாக வடகிழக்கில் tamil பேசும் மக்களே பெரும்பான்மையினராக வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கென்று ராச்சியங்களும் இருந்தன. அப்படி இருந்தும் tamil மக்களின் பாரம்பரிய வாழ்விடங்களை மதிக்காது மேற்படி தீர்மானமானது திரு ஜே ஆர் ஜெயவர்தன ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டது. அதன் காரணமாக யுத்தம் நீடிக்க தொடங்கியதும் அரசாங்கம் tamil மக்களின் காணிகளை சுவீகரிப்பதில் கண்ணாயிருந்து வந்துள்ளார்கள்.